தமிழ் கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் தென்றலிசை தளத்திலே பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய உயிரினும் மேலான அன்புடன் பிறப்புகளுக்கும் கம்பம் கண்ணதாசன் டிவி நேயர் பெருமக்களுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் சிறந்தாழ்ந்த இனிய நற்றமிழ் வணக்கம். இன்றைக்கு உலகெங்கிலும் இஸ்லாமிய பெருமக்களால் ரம்ஜான் பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ரம்ஜான் பண்டிகை என்பது நாற்பது நாட்கள் நோன்பிருந்து, நோன்பு என்றால் சாதாரண நோன்பு அல்ல, காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை தண்ணீர் குடிக்கக்கூடாது, எச்சில் கூட விழுங்கக்கூடாது. அந்த அளவிற்கு கடுமையான ஒரு நோன்பு விரதம். அப்படி இருந்து ஆறு மணிக்கு மேல் உணவு அருந்திக் கொள்ளலாம் என்று சொல்லுகிறார்கள். ஆறு மணிக்கு மேல் பகல் முழுவதும் பட்டினியாக இருந்துவிட்டு எவ்வளவுதான் சாப்பிட்டு விட முடியும்? யோசித்து பாருங்களேன், சாப்பிட இயலாது. அவ்வளவு சிரமப்பட்டு இந்த நாற்பது நாட்கள் நோன்பினை வைத்து நாற்பத்தி ஓராம் நாள் முதல் பிறை தெரிந்தவுடன் இந்த ரம்ஜான் பண்டிகையை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் நமது அன்பு சகோதரர்களும் உறவுகளும் மாமன் மைத்துனர்களும் இஸ்லாமிய பெருமக்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே எனக்கு பாழிய வயது முதல், என்னுடைய பள்ளிப்பருவம் முதல் இந்த இஸ்லாமிய உறவுகளோடு எனக்கு நெருங்கிய தொடர்பு உண்டு. என்னுடன் பள்ளியிலே பயின்ற மாணவர்கள் முதற்கொண்டு இன்று வரை என்னுடைய வாடிக்கையாளர்களாக இருக்கட்டும், என்னுடைய வாடிக்கையாளர்களில் ஐம்பது சதவீதத்தினர் இஸ்லாமிய பெருமக்கள் தான். நாங்கள் அனைவருமே இன்று வரை மாமா, மாப்பிள்ளை, அண்ணன், தம்பி, அத்தா, அம்மா என்று உறவு முறை வைத்துத்தான் நாங்கள் இன்று வரை பழகி கொண்டிருக்கின்றோம். எனக்கு இந்த தொழில் கல்வியினை நான் சார்ந்திருக்கக்கூடிய இருசக்கர வாகனம் பழுது நீக்கும் இந்த கலையினை எனக்கு கற்றுக் கொடுத்த குருநாதர் தேனி மாவட்டம் போடி நாயக்கனூரை சேர்ந்த மதிப்பிற்குரிய அப்பாஸ் மந்திரி அவர்கள். அவர்தான் என்னுடைய குருநாதர். என்னுடைய தொழில் கல்விக்கு குருவாக இருந்து நான் இன்று என்னுடைய தொழிலை சிறந்த முறையிலே செய்து கொண்டிருக்கின்றேன் என்றால் அதற்கு அவர்தான் முதற் காரணம். அப்படி என்னுடைய பால்ய வயது முதல் இன்று வரை எனக்கும் இஸ்லாமிய நண்பர்களுக்கும் சகோதரர்களுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. எல்லோருக்கும் அப்படித்தான் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய என்னுடைய மாமன் மைத்துனர்களுக்கும் அண்ணன் தம்பிகளுக்கும் உறவுகளுக்கும் என்னுடைய இனிய ரம்ஜான் பண்டிகை திருநாள் நல்வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன், பேரானந்தம் கொள்கிறேன், பேர் உவகை கொள்கிறேன். இந்த நேரத்திலே இந்த வகையிலே இன்றைக்கு நாகூர் E.M.ஹனிபா அவர்கள் பாடிய ஒரு இனிமையான பாடல், உங்களுக்கு மிகவும் பரிச்சயமான பாடல் ஒன்றினை சமர்ப்பிக்கலாம் என்று இருக்கிறேன். வெண்கல குரலோன் டாக்டர் சீர்காழி எஸ் கோவிந்தராஜன் ஐயா அவர்கள், கொடுமுடி கோகிலம் கே பி சுந்தராம்பாள் அம்மா அவர்கள், ஏழிசை வேந்தர் டி எம் சவுந்தரராஜன் ஐயா அவர்கள், இந்த வரிசையிலே அடுத்த இடத்தை பிடித்திருப்பவர் இசை முரசு நாகூர் E.M.ஹனிபா அவர்கள்தான் என்பது யாராலும் மறுக்க இயலாத உண்மை. அப்படிப்பட்ட E.M.ஹனிபா அவர்கள் பாடிய பாடல்களிலேயே நான் மிகவும் சிறப்பான பாடலாக கருதக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடலிலே நீங்கள் ஒரே ஒரு இடத்தில் மட்டும்தான் அல்லாஹ் என்ற ஒரு வார்த்தையினை பயன்படுத்தி இருப்பார். அதனை எடுத்துவிட்டு நீங்கள் எந்த கடவுளினுடைய நாமத்தை வேண்டுமானாலும் அந்த இடத்திலே நீங்கள் போட்டுக்கொண்டு இந்த பாடலை பாடினால் அது அனைத்து மத கடவுளர்களுக்கும் பொருந்தும் வகையிலே இந்த கவிதையினை படைத்து அதற்கு ஏற்றாற்போல் அவருடைய அந்த கம்பீரமான குரல் வளம், அவ்வளவு இனிமையாக அந்த இசை அமைப்பு, இவை அனைத்தும் சேர்ந்து இந்த பாடல் கேட்போரை மெய் மறக்கச் செய்துவிடும். அவ்வளவு ஒரு இனிமையான பாடல். அந்த பாடலை பார்ப்போமா? இறைவனிடம் கையேந்துங்கள், அவன்இல்லையென்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிசத்தை மூடுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன்இல்லையென்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிசத்தை மூடுவதில்லை. இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன், இன்னல் பட்டு எழும் குரலை கேட்கின்றவன், எண்ணங்களை இதயங்களை பார்க்கின்றவன். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன்இல்லையென்று சொல்லுவதில்லை.
ஆசையுடன் கேட்பவர்க்கு அள்ளித் தருபவன், அல்லல் துன்பம் துயரங்களை கிள்ளி எறிபவன், பாசத்தோடு யாவரையும் பார்க்கின்றவன், பாவங்களை பார்வையினால் மாய்க்கின்றவன். அல்லல் படும் மாந்தர்களே அயராதீர்கள், அல்லாவின் பேரருளை நம்பி நில்லுங்கள், அவனிடத்தில் குறை அனைத்தும் சொல்லி காட்டுங்கள், அன்பு நோக்கு தருகவென்று அழுது கேளுங்கள், இறைவனிடம் கையேந்துங்கள், அவன்இல்லையென்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிசத்தை மூடுவதில்லை. தேடும் நேயர் நெஞ்சங்களில் குடியிருப்பவன், தேடாத மாந்தருக்கும் உணவளிப்பவன், வாடும் இதயம் வளர்வதற்கு வழிவகுப்பவன், வாஞ்சையோடு யாவருக்கும் துணை நிற்பவன், அலை முழங்கும் கடல் படைத்து அழகு பார்ப்பவன், அலையின் மீதும் மலையின் மீதும் ஆட்சி செய்பவன், தலைவணங்கி கேட்பவர்க்கு தந்து மகிழ்பவன், தரணி எங்கும் புகழ் பரப்பும் மகா வல்லவன். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன்இல்லையென்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிசத்தை மூடுவதில்லை. இப்பொழுது புரியும் நான் சொன்னது உண்மை என்று. ஒரே இடத்தில் மாத்திரம் இந்த அல்லாஹ் என்ற வார்த்தையினை பிரயோகப்படுத்தி இருப்பார். நீங்கள் அந்த அல்லாஹ் என்ற வார்த்தையினை எடுத்துவிட்டு எந்த ஒரு கடவுளினுடைய பெயரையும் அந்த இடத்திலே நீங்கள் வைத்து பாடினால் அனைத்து மத கடவுளுக்கும் பொருந்தும் வகையிலே இசை முரசு நாகூர் E.M.ஹனிபா அவர்கள் இந்த கவிதையினை பாடலினை படைத்து அற்புதமாக கொடுத்திருப்பார். இன்றைக்கு இந்த ரம்ஜான் திருநாளிலே இந்த பாடலினை சமர்ப்பித்ததற்காக நான் மிகவும் பெருமை அடைகிறேன், மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பாடலின் உண்மையான பதிவினை கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியிலே இணைப்பினை கொடுத்திருக்கிறேன். அதனை தொடர்ந்து நீங்கள் உள் சென்று இந்த பாடலினை நேரடியாக கேட்டு ஒரு முறை மகிழ்ந்து பாருங்கள். எத்தனையோ முறை நீங்கள் இந்த பாடலை கேட்டிருக்கலாம். இப்பொழுது இந்த பாடலினை நீங்கள் சென்று கேட்டு பாருங்கள். இந்த பாடலினுடைய தன்மை உங்களுக்கு புரியும். மீண்டும் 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 எனது இஸ்லாமிய நண்பர்களுக்கும் மாமன் மைத்துனர்களுக்கும் சகோதரர்களுக்கும் உறவுகளுக்கும் இனிய ரம்ஜான் பண்டிகை நல்வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். பேரானந்தம் கொள்கிறேன், பேருவகை கொள்கிறேன். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் சிறந்தாழ்ந்த இனிய நற்றமிழ் வணக்கம். நாளை சந்திப்போமா?